எப்போவுமே பிளைன் தோசை சாப்பிட்டு பிள்ளைங்க வந்து போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அதுக்கு நம்ம இப்போ என்னடா பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ நம்ம இப்போ தோசை வந்து வெரைட்டியாக ஒன்று வந்து பண்ணலாம். என்னடா வெரைட்டி பண்ண போகிறாங்களா தோசையில் அப்படின்னு யோசிக்கிறீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம இப்போ பொடி தோசை தான் செய்ய போகிறோம். ஸோ ப்ளைனாக வந்து தோசையை வந்து ஊற்றிடலாம். அதுக்கு மேலவே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்படியும் இட்லி பொடியெல்லாம் வச்சுருப்போம். இட்லி பொடியை நல்லா மேலே வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சுற்றியும் வந்து ஆயில் வந்து ஊற்றிடுங்க. ஆயில் வந்து பொடி தோசைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஹெல்தி கூட. பிள்ளைங்க வந்து அப்படியே நல்லெண்ணெய் வந்து குடிக்க சொன்னால் குடிக்கவே மாட்டாங்க இப்போ இருக்க பிள்ளைங்க. நீங்கள் தோசை சுடும்போது நல்லெண்ணெயை ஊற்றி சுட்டு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து அந்த வாசம் வந்து சூப்பராக இருக்கும். அதே இல்லாமல் பொடி தோசையோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பர் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த தோசையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு நீங்கள் பிள்ளைங்களுக்கு இதை அப்படியே கூட கொடுக்கலாம், இல்லைன்னா சட்னி வச்சும் கொடுக்கலாம். இந்த தோசை ரெசிபி சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.